ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்தோடனே காஃபி கப்பை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. காலையில் நான் வந்து weight loss சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு எழுந்துக்க பார்த்தேன். ஆனால் என்னால் முடியல, ஏன்னே தெரியல. சரி, காலையில் எழுந்து மணி ஆறு தான். சரி, எழுந்தோடனே எங்கள் வீட்டுக்காரர் எழுந்துட்டாரா, அதனால் அவருக்கும் காஃபி போட்டு டீ போட்டு கொடுத்துட்டு நான் வந்து பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்னிலேருந்து நான் டயட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பிளாக் காஃபி மட்டும் எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா நான் அவர் கூட சேர்ந்துட்டு காஃபி இல்லைன்னா டீ ஏதாவது ஒன்று சாப்பிட்ருப்பேன். அதுதான் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், மூஞ்செல்லாம் ஊதி போய் இருக்கேன்ல, அதனால தான் weight loss பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பண்ணி பண்ணிட்டு தான் இருந்தேன். எழுபத்தி ரெண்டில் இருந்தேன். இப்போ எவ்வளோல இருக்கேன்னு தெரியல. உங்க கூட சேர்ந்தா நானும் பார்க்கணும். காலையில் வந்து வாசல் பெருக்கி கோலம் போட போகிறேன். ஒரு வழியாக போட்டாச்சு. எங்கள் மாமியார் வேலைக்கு போகிறாங்க. அனு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோலத்தில் கலைக்கக்கூடாதுன்னு சொல்லி, இந்த கோலம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. பாப்பாவெல்லாம் ஸ்கூலுக்கு அமுச்சிட்டு நான் வந்து ஒரே ஒரு தோசை மட்டும்தான் இன்னைக்கு காலையில் எடுத்துக்கிட்டேன். சரி, இன்னிலேருந்து தானே நம்ம weight loss சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் ஒரே ஒரு தோசை அது மட்டும் எடுத்தாச்சு. கொஞ்சம் கொ குழம்பு மட்டும் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீஷோலேருந்து ஒரு டெலிவரி வந்துருந்துச்சு. வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஹாய், நான் வந்து லெக்கின் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் மீஷோவில். கம்மி ரேட் தான், ஒரு பத்து நினைக்கிறேன், பத்தா பன்னெண்டான்னு தெரில. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணேன், ஆனால் அதை ரிட்டன் ஆகலை, கேன்சல் ஆயிடுச்சு. சரி, இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் ஆர்வ கோளாறு, சிசர் கூட எடுக்கும்போது உக்காந்துட்டேன். ஓகே, ம் மொத்தம் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரில, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பவுச்சில் போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு இந்த மெட்டீரியல் தான் பயமாக இருக்குது. போட்டோன்னே புஸ்ன்னு போயிடுமா? இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் ரொம்ப தின்னாக இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. தெரியலையே, ஒரு வாட்டி வாஷ் பண்ணால் தெரியுமோ, ஒரு வேளை மேலே தூக்கிக்குமோ. ஒரு ப்ளூ கலர், அப்புறம் ஒரு கிரே, ஒரு மாதிரி காஃபி கலர் சொல்லுவோம், என்ன கலர் சொல்லுவோம், ப்ரௌனா, ப்ரௌன் கலர். எல்லாமே சேம் மெட்டீரியல் தான். நான் போட்டு இருக்கிற மெட்டீரியல் வேறு. ரெட்டு, ஒரு மாதிரி பிங்க் அண்ட் பீச் கலர் மாதிரி இருக்குது பார்க்க. பிளாக்கு, ஒயிட்டு. மெட்டீரியல் சுமார் தான். ஆறுநூறுவாய்க்கு தான் வாங்கினேன். வாங்கலாமான்னு தெரியல, அது வேணா கரெக்ட் தான். க்ரீனு, அப்புறம் வந்து ஆரஞ்சு, அப்புறம் பிங்க்கு, அப்புறம் சாண்டல். எப்படி இருக்கும் தெரியலையே, போட்டு பார்த்தா தான் தெரியும். லென்த்து, ஐயோ லென்த்து இது லெகின் மாதிரியா இருக்கு, பேண்ட்டு மாதிரி. போட்டு பார்த்தா கூட வாஷ் பண்ணால் தான் தெரியும் போல. பேண்ட் போடு பாருங்களேன், அப்படியே நின்றுக்குது. தையல் டபக்குன்னு விட்டுச்சு. ஓகே, பரவாயில்ல, அவ்வளோதான். மற்றபடி ஓகே அப்படிலாம் சொல்ல முடியாது. Okay friends, bye.
இது வந்து ப்ரெட்டு. மத்தியானம் வந்து சாப்பாடு கிடையாது, அதனால நான் ப்ரெட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த ப்ரெட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். ப்ரெட்டும் அந்த முட்டை சேர்த்து பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கருகிடுச்சு, மற்றபடி சூப்பராக தான் இருந்துச்சு. மணி ஒரு நாலு மணி இருக்கும். பாப்பாலாம் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்துட்ட பிறகு ரொம்ப தலைவலி எடுத்துக்கிச்சு. அதனால் எதுவும் சாப்பிடல. நான் ரொம்ப நாள் கழிச்சு இருக்கிறதுனால ஒரு மாதிரி தலைவலி கேரெல்லாம் சேர்ந்து வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சோண்டு மில்க் பிஸ்கட் கேட்டேன், என் பொண்ணு கூட சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு நாள். அப்புறமா கொஞ்சம் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாளே நம்ம ஹெவியாக போட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம தலைவலியில் கீழே எங்கேயா விழுந்துட போகிறோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணேன் நான். லெக்கின் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேர் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைன்றதுனால வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகம்தான். வீட்டில் வந்து நான் சாமிக்கு வந்து நாள் நாளைக்கு கும்பிடணும் இல்லையா, மூணாவது வெள்ளி ஆடி. அதனால நான் வந்து சா சாமி பாத்திரம்லாம் எடுத்து துலக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற சாமி மேலே இருக்கிற ஃபோட்டோலாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் நான். ஃபுல்லாகவே நான் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்காரர் அண்ணன் வந்து அவங்க இறந்துட்டாங்க. அதனால வந்து சாமி வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நான் வந்து ஒரு ஒரு வருஷம் வந்து கற்பூரம் ஏற்றக்கூடாது அப்படின்னு. ஆனால் வீட்டில் சாமி கும்பிடாம இருக்க முடியாதுல்ல, விளக்கேற்றாம இருக்க முடியாதுல்ல. அதனால ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் விட்டு விட்டு நான் வந்து விளக்கெண்ணெய் தேய்ச்சி வச்சு.
மைக் போட்டேன், சரியாக கேட்கலன்னு நினைக்கிறேன். இப்போத்துலேருந்து சவுண்டு உங்களுக்கு கரெக்டாக கேட்கும். நான் வந்து விளக்கு தாமரத்தை தேய்க்கணும் அப்படின்னா லெமனும் சபீனாவும் எடுத்துப்பேன். அது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு அந்த நார் இருக்கும் இல்லையா, அந்த நாரில் சேர்த்து அந்த தேங்காய் நாரில் தேய்ச்சோம் அப்படின்னாலே சூப்பராக நல்லா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் இந்த மாதிரி இந்த பீதாம்பரம் தேய்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பீதாம்பரம் தேய்ச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பாகிற மாதிரி ஃபீலிங். அதனால் நான் பீதாம்பரம் தேய்க்க மாட்டேன்.
இந்த மாதிரி தான் வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிப்போம். சாமான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதுதான் காரணம். இல்லைன்னா நிறைய சாமான் இருக்கும், தேய்க்கிறதுக்கே ஒன் ஹவருக்கு மேலே ஆகும் எனக்கு. அது தேய்ச்சி முடிச்சுட்டு பாப்பா வந்து வீடை பார்த்தீங்கன்னா எனி டைம் இந்த மாதிரி தான் போட்டு வச்சிருவாளுங்க ரெண்டு பேருமே. பெரிய வந்து மேலே போயிருக்கா, சின்ன வந்து கீழே வந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. அதனால சரி இருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு வீ வா வீ சாரி வீடை பெரு கொஞ்சம் ரோலிங் ஆகுது. வீடை பெருக்கிட்டு வாசலை பெருக்கணும்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் துணி இருக்குது. இன்னும் என் பொண்ணு வந்து உச்சா போகிறத நிப்பாட்டவே இல்லை. அதனால போட்டுட்டு பெட்ஷீட் ஒரு நாளைக்காவது ஒரு பெட்ஷீட்டாவது ஆகிடும். அதனால எல்கேஜி போயிருக்கா பாப்பா. போட்டு வாஷிங் மிஷினில் போட்டேன். அனு தனு வந்து அம்மா வீடியோ எடுக்கிறியான்னு கேட்டு போயிடுச்சு. இப்போ வந்து வாசல் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் முனீஸ்வரர் இருக்கார், அவருக்கும் குங்குமஞ்சா வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து வாசல் பெருக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வாசலில் பெருக்கிட்டு இருக்கேன் நான். ஏன்னா டைம் ஆக போகுது, மணி அஞ்சாயிடுச்சு இல்லையா, அதனால சீக்கிரமாக முடிச்சுட்டு உள்ளே போகணுமே அப்படின்னு. கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் எங்கள் வாசப்படி. நிறைய சைக்கிள் நாங்கள் விட் விட்டுருக்கோம் இல்லையா, அதனால். தனு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நான் இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆச்சு இல்லையா, அதுக்கோசம் வந்து ஸ்கூலில் காசு கலெக்ட் பண்ண சொன்னாங்க. அதனால நான் வந்து பக்கத்து வீட்டிலலாம் போய் காசு வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமஞ்சள் வந்து எப்பவுமே வந்து நாங்கள் விபூதி குங்குமம் இதெல்லாம் மொத்தமாக தான் வாங்கி வச்சுருப்போம். மஞ்சள் பார்த்தீங்கன்னா மஞ்சளும் கூட சந்தனமும் ஜாயின் பண்ணி தான் பன்னீர் இருந்தால் பன்னீர் போடுவேன். ஆனால் கொஞ்சம் பன்னீர் காலி ஆயிடுச்சு, அதனால் வாங்கிட்டு வரல. குன் கிண்ணம் சாரி குங்குமம் ஒரு கிண்ணத்தில். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விபூதி எடுத்துக்கிட்டு முனீஸ்வரர் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு அவருக்கு குங்குமஞ்சள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆறு மணிக்குள்ளே முடிச்சிடணும் இல்லையா, அதனால கொஞ்சம் வேகமாக ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கேன். நான் வந்து வீடியோ ஸ்பீட் பண்ணனால உங்களுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தெரியும், ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாலாம் பண்ணலை. வீடியோ வந்து ரொம்ப பே அதான் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும் இல்லையா, அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஓட்டியிருக்கேன் நான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி வீடியோ இப்போ தான் போடுறேன் நான். சரி அவர் இறந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது, சரி நம்ம வந்து திருப்பியும் blog வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, ஃபுல்லாக நாங்கள் வந்து எப்படின்னா மூணு பாட்டு, எல்லாருமே மூணு பாட்டு தான் போடுவாங்க. அந்த மேலே வந்து ரெட் கலர் குங்குமம் வச்சுட்டு ஒரு புள்ளி குங்குமம் வச்சுட்டு மேலே சுற்றி வந்து அஞ்சு புள்ளி வைப்பா, விபூதியெல்லாம் அஞ்சு பொட்டு வைப்போம். அந்த மாதிரி தான் அது பண்ண உடனே இன்னும் கொஞ்சம் அழகாக இருப்பார் முனீஸ்வரர். அதனால நாங்கள் வச்சுட்டு குட்டியாக வந்து அவர் இருக்கிற இடத்துல மட்டும் எனக்கு தெரிஞ்ச கோலம் ஏதாவது ஒரு குட்டி கோலம் மாதிரி நான் போட்டுருவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அது வந்து பார்க்கறதுக்கே ஒரு மூணு நாள் நல்லா மங்களகரமாக அழகாக இருக்கும். வீடு வாசலும் சரி அவரும் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இந்த மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாகவே அவர் நனைச்சி விட்டுறது பார்க்கவே கஷ்டமாக தான் இருக்கும் எனக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாசக்காலில் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மஞ்சள் தேய்ச்சி ஃபுல்லாகவே மஞ்சள் தேய்ச்சிட்டு நல்லா வந்து பொட்டை வந்து அழுத்தி வச்சோம் அப்படின்னா குங்குமம் வந்து நல்லாவே நிற்கும். நிறைய பேருக்கு வந்து குங்குமம் வந்து நிற்காது, பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அழுத்தி நம்ம பிடிச்சி வச்சோம் அப்படின்னா தாராளமாக நிற்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து பட்டை போடுவோம். மூணு பட்டை வந்து முனீஸ்வரர் குலதெய்வன்றதுனால மேலே வந்து மூணு, நான் சொன்னேன் இல்லையா பொட்டு அஞ்சு பொட்டுதோ இந்த மாதிரி தான் வைப்பேன் நான். இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஒரு மூணு பட்டை இந்த மூணு பட்டை போட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து குங்கும மஞ்சள் வைப்போம். பார்க்கவே நல்லாயிருக்கும். அதான் சொன்னேனே, எனக்கு வெள்ளிக்கிழமை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். வே டைம் இல்லைன்னா முன்னாடியே பண்ணிடுவேன் நான். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து அவ்வளோவா பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால சின்னதாக ஒரு கோலம் போட்டாச்சு. நாளைக்கு தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அன்னன்னைக்கு வச்சா தான் எனக்கு பிடிக்கும். அப்புறம் ஆறு மணி ஆயிடுச்சு இல்லையா, ஆனால் பாப்பாவுக்கு தலை வாரிட்டு, பாப்பாலாம் ஹோம்ஒர்க் இன்னும் எழுதலை, அதனால் கடகடன்னு ஒரு தலையை மட்டும் வாரிட்டு அதுக்கப்புறமே நான் எப்போவுமே இப்படி தாங்க ஒரு கொண்டையை போட்டுட்ருப்பேன். எங்கேயாவது போனேன்னா மட்டும்தான் தலையை வாருவேன், மற்றபடி ஒரு கொண்டை தான் போட்டுட்ருப்பேன். பாப்பாவுக்கு வந்து ரிப்பனை கழட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு கடகடன்னு வரும். அதுக்கப்புறம் தனுக்கும் வாரணும் இல்லையா, அதனால் வேக வேகமாக ரெண்டு பேருக்குமே வாரி முடிச்சாச்சு. அணுக்கு வந்து ஹோம்ஒர்க் கொடுத்து விட்டுருக்காங்க. பாப்பா வந்து எல்கேஜி படிக்கிறா, அதனால நான் கையை பிடிச்சி தான் எழுதணும் அப்படின்னு சொன்னனால நானும் அவள் கையை பிடிச்சி எழுதிட்டு இருக்கேன். அவள் கையை பிடிச்சி கொஞ்ச நேரம் தான் அந்த ஒரு புக்கு வரைக்கும் எழுதுவா. அதுக்கப்புறமேட்டு அவள் பார்த்தீங்க அப்படின்னா கை மட்டும் தான் என்கிட்ட இருக்கும், அவளோட கண்ணு வந்து எங்கேயாவது போயிட்டு இருக்கும். தனு வந்து எப்பவுமே வந்து ஆக்ஷன் படிக்கிறேன் படிக்கிறேன் ஆறு மணிக்கு உட்காருவா, எட்டு மணி வரைக்கும் அப்படி என்னதான் படிப்பானே தெரியாது. அவ்வளோ நேரம் எழுதிட்டு இருப்பான். நான் அதை வேற ஏதாவது சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அப்படி எழுதுறாளோன்னு தெரியல. இதுக்கு தான் நிறைய வாட்டி என்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருப்பா இவ, ஏன்னே தெரியல. ஓகே, உங்க பசங்களாம் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்க. ஒரு வழியா அனு வந்து ரெண்டு நாள் ஸ்கூல் போவதால எக்ஸ்ட்ரா வந்து அவளுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தனால கொஞ்சம் லேட் ஆகுது.
நைட்டுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சுங்க. அதை தான் நான் சாப்பிட்டேன்.
மற்றபடி ஒரு பேஜ் தான் கொடுத்து அனுப்புவாங்க ஒரு நாளைக்கு.
அனு வந்து ஏதோ விளாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நானும் அவகிட்ட வந்து விளையாடிட்டே இருந்தோம்.
மூணு புக்குனா ஒரு ஒரு பேஜ் அப்படி கொடுத்து அனுப்புவாங்க.
இதோட இந்த வீடியோ முடியுது.
பாப்பா விளையாடுறத பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க, கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சத்தமாக இருக்குல்ல, பின்னாடி வந்து வீட்டு வீட்டு கட்டிட்டு இருக்காங்க, அதனால தான் கொஞ்சம் சத்தமாக இருக்கும். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கீழே உக்காந்து பண்ணி அந்த மாதிரி பண்ணு. ஆ, என்ன பண்ற? பிக்கப்பு பண்ணுடி மென்னா.
அது இருக்குல்ல, அது வந்தானே அது.
ஐயோ, என்ன டென்ஷன் பத்துறா, எதுக்குன்னே தெரியல.
மாமா தண்ணிக்க.
ஆ, பண்ணு பண்ணு, அங்கே போய் பண்ணு, பிக்கப்பு பண்ணு.
ஒன் டூ
என்ன பண்ற நீ?
கை பண்ணிக்க.
பிக்கப்பு பண்ணு, எக்ஸசைஸ் பண்ணாத.
அம்மா
ஏ பிக்கப்பு பண்ணு. ஏ போ, அப்ப எனக்கு வேணாம். பிக்கப்பு. ஏய், சூப்பர் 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 சூப்பர். ஆ ஆ ஆ சரி, ஓகே டன். சரி போ, டிவி பார், போ போய் பாப்பா பிக் பார் போமாம்மா தாயே. ஆ ஆ சரி சரிடியே, சரி போடி. G G.